Praise the Lord. மறுபடியும் Word of Faith இந்த யூடியூப் சேனலுக்கூடாக இன்னும் ஒரு புதிய காலை பொழுதில் உங்களோடு இடைப்பட்டுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் என்னுடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை தேவன் செய்திருக்கிறார். நான் ஒரு சிறிய சாட்சியாக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். அநேக வேளைகளிலே என்னுடைய வாழ்க்கையிலே உண்டான எல்லா விதமான சவால்களையும் எதிர்நோக்கும்படியாக அவருடைய பலன் என்னிலே பூரணப்பட்டிருந்தது. எப்படி என்றால், நான் அவருடைய வேதத்திலே நான் மிகவும் பிரியமாக இருக்கிறேன். அநேகம் அநேக தடவைகளில் நான் அநேக முறை அவருடைய வேதத்தையே என்னுடைய மனமகிழ்ச்சியாய் நான் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அவருடைய வேதத்தை தியானிப்பதிலும் அவருடைய வேதத்தை குறித்த கரிசனையிலே நான் மிகவும் ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன். எனவே என்னுடைய வாழ்க்கையிலே சவால்களை எதிர்கொள்வது என்பது மிகவும் இலகுவான ஒரு காரியமாய் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் சவால்கள் உண்டு. ஆனாலும் நாங்கள் சோர்வடையாமல் அவைகளை தாண்டி நாங்கள் செல்ல வேண்டுமாயிருந்தால் நாங்கள் அவருடைய வேதத்தை தியானிப்பதே நலம். உங்களுக்காக இந்த நாளிலும் தேவன் அவருடைய வார்த்தைகளை தந்திருக்கிறார். நாங்கள் பார்ப்போம். சங்கீத புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரத்திலே முதல் மூன்று வசனங்களையும் நாங்கள் வாசிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று இங்கே வேதம் வலியுறுத்துகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனிதன் அவன் எப்பொழுதும் செழித்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்டு நித்தமும் கனி கொடுக்கிற இலையுதிராத மரத்தை போல் அவன் செழித்திருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று, அவன் சக்சஸ்ஃபுல் மேனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே சக்சஸ்ஃபுல் மேனாக இருக்க வேண்டுமாயிருந்தால், அல்லது நீங்கள் செழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டுமாயிருந்தால், எல்லாவற்றையும் நீங்கள் சாதிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமாயிருந்தால், நீங்கள் தேவனுடைய வேதத்திலே வார்த்தையிலே பிரியமுள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். சில நேரங்களிலே நாங்கள் தேவன் எங்களுக்காக சில வழிகாட்டிகளை வைத்திருக்கலாம், நல்ல ஆலோசனைகளை தரும்படியாக. நாங்கள் போகும் பொழுது சில மனிதர்களை சந்திக்கலாம். சாதாரணமான மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தேவனுடைய மனுஷர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களை விரும்புகிறார்கள் என்று சொன்னால், சில நேரம் அவர் டாக்டராக இருந்தால், அல்லது அவர் லாயராக இருந்தால், அவர் ஒரு என்ஜினியராக இருந்தால், அவர் ஏதாவது ஒரு உயர்ந்த பதவியிலே ஸ்தானத்தில் இருக்கிற மனிதர்களைத்தான் மனிதர்கள் கனம் பண்ணுகிறார்களே அன்றி, எங்களுக்காக தேவன் ஒரு நல்ல ஆலோசனை அருளும்படி வைத்திருக்கிற ஒரு தேவ மனுஷர்களை அவர்கள் விட்டு விடுகிறார்கள். எனவே இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, நாங்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமல். சில நேரங்களிலே நாங்கள் தீர்மானிக்கிற நபர் அவரிடத்திலிருந்து வருகிற ஆலோசனை எங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற ஆலோசனைகளாக இருக்கலாம். நாங்கள் துன்மார்க்கமாய் இருக்கிற மனிதர்களை விட்டு விலகி மாறாக தேவன் எங்களுக்காக வைத்திருக்கிற நல் வழிகாட்டிகளை நாங்கள் பின்தொடர வேண்டும். நாங்கள் யோசிக்கலாம், நான் ஏன் இவரிடத்துல போய் ஆலோசனை பெற வேண்டும், இவர் எனக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்க முடியும், எனக்குத்தான் எல்லாமே தெரியுமே என்று சொல்லி நாங்கள் பெருமை பாராட்டலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தேவனுடைய வேதத்தின்படியான ஆலோசனையிலே நாங்கள் நடக்க வேண்டும் என்று. அதற்காக தேவன் உங்களுக்கு நியமித்து வைத்திருக்கும் அந்த நல் வழிகாட்டிகள், அந்த நபர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுது நீங்கள் பாக்கியவான்கள் என்று. அன்பார்ந்தவர்களே, நான் உங்களை குறித்து பேசுகிறேன். நீங்கள் பாக்கியவான்களாயிருக்கிறீர்கள். நீங்கள் இன்றைக்கு வேதத்தை தியானியுங்கள், உங்களுடைய வாழ்வு செழிக்கும். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பான பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை பொழுதிலும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, உமது வேதத்தினாலே உண்டாகிற எல்லா ஆசீர்வாதங்களும் கடந்து வருவதாக. உமது வேதத்தை தியானிக்கிறதுனாலே, உமது வேதத்திலே பிரியமா இருக்கிறதுனாலே உண்டாகிற எல்லா ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இவர்களை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே நான் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்று முதல் இவர்கள் உமது வேதத்தை தியானிக்கும் பொழுது, உமது வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது, பா அதன்படி இவர்கள் நடக்கும் பொழுது இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அற்புதங்களும் அதிசயங்களையும் இவர்கள் கண்கள் காணும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு Word of Faith YouTube சேனலுக்கூடாக உங்களோடு இடைப்படும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.